இது வந்து பார்த்திங்கன்னா கந்தம்பாளையத்துலேருந்து காந்தி ஸ்கூல் தாண்டி எல்லாமே வடக்கு பார்த்த பிளாட்டு, 1000 சதுரடி. இப்போ நம்ம சைட்டில் தான் இருக்கிறோம். பார்த்திங்கன்னா காந்தி ஸ்கூலுக்கு நம்ம கந்தம்பாளையத்துக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். வாங்க மெயின் ரோடு வேணால் போய் பார்த்துருவோம். ஒரு சைட்டோட விலை பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க பிளாட்டு.
பரவாயில்லைங்கண்ணா.
இது மெயின் ரோடு. இது வந்து கந்தம்பாளையத்துலேருந்து காந்தி ஸ்கூல் வழியாக வர ரோடு. இப்போ நம்ம அப்படியே வந்து காந்தி ஸ்கூல் வழியாக கந்தம்பாளையம் போயிடுவோம். வந்து பார்த்திங்கன்னா காந்தி மகளிர் அறிவியல் கல்லூரி. இப்போ கந்தம்பாளையம் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை தான் போயிட்டுருக்கோம். காந்தி ஸ்கூலு. இப்போ நம்ம அப்படியே கந்தம்பாளையம் போயிடுவோம். இதுதான் மெயின் கேட். கந்தம்பாளையம் பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். ரைட்டில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலிருந்து வர ரோடு.